உன் உனக்கும் எனக்கும் ஒரே ஓனர் தான். கடவுள் யாருக்கு யாருக்கு? குப்பை அள்ளுற மலை அள்ளுறவனுக்கும் மலம் அள்ள வச்சு அதை சந்தோஷமாக உட்காந்து அனுபவிக்கிறவனுக்கும் வேறு வேறு கடவுளா? ஒரு கடவுள் தானே, ஒரே கடவுள் தான், இல்லை வேறு வேறவா? புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்பயே அவர் ஓனர் வைக்கிறாரு, உங்களை குப்பையில் வச்சுக்கிறாரு. குப்பை அள்ளுறது உங்கள் தேவையா? மலம் அள்ளுறது உங்கள் தேவையா? ஏன் செய்கிறீங்க? ஏன் செய்கிறீங்க? கடவுள் சொன்னாரா நீ எல்லாம் மலம் அள்ளுன்னு? ஆ, ஏன் மலம் அள்ளுனீங்க? ஏன் மலம் அள்ளுறாங்க? நீங்கள் அள்ள ஏன் அள்ளுனாங்க? அள்ளுனாங்க தானே, ஏன் அள்ளுனாங்க? வந்து போந்துட்டோம், வாழணும், அப்படி தானே? வாழணுன்ற வேட்கையில் முட்டாள்தனத்தையும் செய்கிறீங்க. அப்போது நிர்வாகிக்கு என்ன தெரியுதுன்னா, இவனுக்கு எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவானுங்க, சாயந்தரமான பொண்டாட்டி கூட போய் படுப்பானுங்க. பொண்டாட்டிக்கு பூவோ பூவோ போட்டு வாங்கின்னு போனோம். அதனால் மலம் அள்ளி போட்டு துட்டு குத்தோம்னா அதை எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவானுங்க, இவனுக்கு பொண்டாட்டி கூட ஜாலியாக இருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போது உன்னோட பலகீனத்தை அவன் என்ன பண்ணி வச்சுக்கிறான், புரிஞ்சு வச்சுக்கிறான். ஒரு அடுத்தனுடைய பலகீனத்தை புரிஞ்சு வச்சுக்கின்னு தன்னை வாழ வைக்கிறதுக்கு பேர் நிர்வாகம் கிடையாது. அவன் நிர்வாகிகளே மோசமானவன், அவனுக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு, அது அவன் பிரச்சனை. நீ உன் பிரச்சனை தான் எனக்கு முக்கியம். அவனுக்கும் கடவுளுக்கும் அது டீல், அது அவங்க பிரச்சனை. அவங்க அவன் அவனே கோமணம் கட்டிப்பான், அவனே காணணும் ஓட்டுருவான், அவனே பாட்டு எழுதி நிற்பான், அவன் அவனே அழிச்சிப்பான். அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. ஆனாலும் அவன் அதையே என்ன சொல்லுவான் அவன்கிட்ட? ஓனர் அவனை தண்டிச்சா கூட உங்ககிட்ட என்ன சொல்லுவான்? கடவுள் என்ன ஆசீர்வதிச்சாருன்னு தான் சொல்லுவான். ஏன் ஏன் ஆ அப்போதான் நீ எப்படி இருப்ப? அடிமையாக இருப்ப. இல்லைன்னா வாங்க இந்த தண்டனை உங்ககிட்ட என்ன சொல்லுவான்? அதை நீ என்ன சொல்லுங்கிற அவனை பார்த்து? எனக்கு தான் புரியுது, அவன்லாம் தண்டிச்சான்னு, உனக்கு புரியவே இல்லை. இருக்கட்டும். இப்போ நான் நிர்வாகம் பண்ணுறேன்னா நிர்வாகத்தில் முதல்ல என்ன தெரியணும் அப்படின்னா நேர்மை முதல்ல முக்கியம். எதனால்? ஒரு மனிதனை பேசி கூட திருப்தியாக்கலாம், ஏமாத்தியும் திருப்தியாக்கலாம், பயம்புறுத்தியும் திருப்தியாக்கலாம், இல்லை இல்லாத சொர்க்க நரகம் சொல்லி என்ன பண்ணலாம், திருப்தி ஆக்கலாம். இந்த மனிதனுக்கு அறிவு இருக்குது, ஏற்கனவே நிறைய திருப்தி ஆகிறதுக்கான புத்தகங்கள் இருக்குது. அதை படிக்க வச்சு என்ன பண்ணிடலாம், அவனை முட்டாளாக்கிய திருப்தி ஆக்கிடலாம். ஓகேவா? இது சரியா இருந்தா நீ நிறைவாக வாழ்வியா? உனக்கு கொண்டாட்டமாக இருக்க முடியுமா? உனக்கு குற்ற உணர்வே வராதுன்னு நினைக்கிற? அவனால தான் வாழ்வான். நீ எப்படி இருப்ப? நல்லா இருக்க மாட்டே. எதனால்? உன் நிர்வாகம் எப்படி இருக்குது? நேர்மையற்ற தன்மையில் இருக்குது. நான் வாழணுமா அவன் வாழணுமா?